1980களில் கவர்ச்சி கன்னியை தமிழ் திரையுலகிற்கு தந்த பன்முக நாயகன். காவல்துறையில், ரயில்வே துறையில் அதிகாரியாக சொற்ப காலம் பணியாற்றி நடிப்பு மீது தீரா மோகம் கொண்டு கதாசிரியராக, பாடகராக பன்முகம் கொண்ட நடிகரான வினு சக்கரவர்த்தியை பற்றி தான் இன்றைய பார்வை. 1945ஆம் ஆண்டு சங்கம் வளர்த்த மதுரை உசிலம்பட்டியில் ஆதிமூலத்தேவர் மஞ்சு மாரியம்மாள் தம்பதியினருக்கு மூத்த மகனாக வசதி வாய்ப்புகள் நிறைந்த குடும்பத்தில் பிறந்தவர் வினு சக்கரவர்த்தி. சிறு வயதிலேயே நாடகம், கூத்து பார்ப்பதில் மிகுந்த ஆர்வம் கொண்ட பாடல் பாடுவது, நாட்டியம் ஆடுவது, கவிதை கதை எழுதி மேடை நாடகம் போடுவது என சிறு வயதில் நாட்டம் கொண்டிருந்தார். நாடகம், கூத்து என்று இருந்தால் வினு சக்கரவர்த்தியிடம் படிப்பு கெட்டுவிடும் என நினைத்த வினு சக்கரவர்த்தியின் அப்பா அவரை சென்னைக்கு அனுப்பி படிக்க வைத்தார். பள்ளியில் நடைபெறும் ஆண்டு விழாக்களில் கலை நிகழ்ச்சிகள் நடத்தி தனது ஏக்கங்களை குறைத்து கொண்டார். சென்னையில் பள்ளி கல்லூரி படிப்பை முடித்து காவல்துறையில் சேர விருப்பம் கொண்டு வேலூர் காவல்துறை பயிற்சி மையத்தில் பயிற்சி பெற்று காவல் உதவி ஆய்வாளராக சென்னை ஐஸ் ஹவுஸ் காவல் நிலையத்தில் பணியில் சேர்ந்தார். நடிக்கும் ஆர்வத்தில் குறுகிய காலத்திலேயே போலீஸ் வேலையை ராஜினாமா செய்து நாடகங்களை நடத்த ஆரம்பித்தார். சித்ராலயா கோபு தலைமையில் நடந்த நாடக குழுவில் சேர்ந்து நடிக்க ஆரம்பித்தார். அதன் பிறகு குடும்பத்தாரின் வற்புறுத்தலால் ரயில்வே துறையில் தேர்வு எழுதி தென்னக ரயில்வேயில் உயர் அதிகாரி பணியில் சேர்ந்தார். பிறகு பணியிடை மாற்றம் காரணமாக கர்நாடக மாநிலத்திற்கு மாற்றமடைந்தார். இக்காலகட்டங்களில் கர்நாடக திரை இயக்குனர் புட்டண்ணா கனகன் நட்பு வினு சக்கரவர்த்தி கிடைத்தது. அதன் மூலம் திரைத்துறையில் கால் பதிக்க ஆரம்பித்தார் வினு சக்கரவர்த்தி. 4 ஆண்டுகளுடன் தான் பார்த்த ரயில்வே அதிகாரி வேலைக்கு முழுக்கப்பட்டார். இவ்வேளையில் திருப்பூர் மணியின் தொடர்பு இவருக்கு கிடைத்தது. 1979ஆம் ஆண்டு விவேகானந்தா பிக்சர்ஸ் தயாரிப்பில் தேவராஜ் மோகன் இரட்டை இயக்குநர்கள் இயக்க சிவகுமார், தீபா சிவச்சந்திரன் நடிக்க ரோஜாப்பூ ரவிக்கைக்காரி திரைப்படத்தில் ஊர் பெரியவராக அறிமுகமானார் வினு சக்கரவர்த்தி. இத்திரைப்படம் 100 நாள் வெற்றிகரமாக ஓடியது. இதன் மூலம் வினு சக்கரவர்த்திக்கு சினிமா வாய்ப்புகள் தேடி வர ஆரம்பித்தது. இதன் அடிப்படையில் மீண்டும் சிவகுமார் நடிப்பில் வினு சக்கரவர்த்தி கதை வசனத்தில் வண்டி சக்கரம் திரைப்படம் உருவானது. அதில் கஜா என்ற சிவகுமாரின் நண்பர் முத்துவாக அண்ணாத்தே அண்ணாத்தே என்று கூறி நடித்திருப்பார் வினு சக்கரவர்த்தி. வினு சக்கரவர்த்தி டைட்டில் பாடல் பாடி அசத்தியிருப்பார் இப்படத்தில். அவ்வேளையில் சாராய வியாபாரியாக நடிக்க ஒரு பெண் வேண்டும் என கூறும்போது ஆந்திராவிலிருந்து வந்து சென்னையில் வேலை செய்து கொண்டிருந்த விஜயமாலாவை சில்க் சுமிதாவாக அறிமுகப்படுத்தினார் வினு சக்கரவர்த்தி. வினு சக்கரவர்த்தி மூலமாகவே 80களின் கவர்ச்சி கன்னி தமிழ் திரையுலகிற்கு கிடைத்தார். எஸ்பிபியின் குரல் மாற்றத்துடன் எஸ்பி பாலசுப்ரமணியம் குரல் மாற்றத்துடன் பாடிய வா மச்சான் வா பாடல் சிலுக்கோட கையால வாங்கி குடி என முதல் படத்திலேயே சில்க் சுமிதாவின் பெயரோடு பாடல் வந்தது. இப்பாடல் அக்காலகட்டத்தில் பட்டி தொட்டி எல்லாம் கலக்கிய பாடல்.
வா மச்சான் வா, வண்ணார ஊத்துக்கிட்டேன் கேளேண்டா என்னோட பாட்ட, சிலுக்கோட கையால வாங்கி குடி கண்ணு.
கதாசிரியராக, வசனகர்த்தாவாக, நடிகராக, பாடலாசிரியராக, பாடகராக உருவெடுத்தார் வினு சக்கரவர்த்தி. 1982ஆம் ஆண்டு மணிவண்ணனின் அறிமுக இயக்கத்தில் கோபுரங்கள் சாய்வதில்லை படத்தில் மோகனின் கண்டிப்பான அப்பாவாக பூதலிங்கம் என்ற யதார்த்த நடிப்பில் அசத்தியிருப்பார். இப்படம் வினு சக்கரவர்த்தியை புகழின் உச்சிக்கு கொண்டு சென்றது. இந்த படத்திற்கு பிறகு தமிழ் திரையுலகிற்கு சிறந்த அப்பா கதாபாத்திரம் கிடைத்தது என கொண்டாட ஆரம்பித்தனர் திரையுலகினர். கிராம பஞ்சாயத்து தலைவர், நாட்டாமை, போலீஸ் அதிகாரி, அரசியல்வாதி, கோபம் கொப்பளிக்கும் கதாபாத்திரங்களில் அசத்தும் நடிகராக பன்முகத்தன்மையுடன் வலம் வந்தார். அன்புள்ள அப்பா, மண்ணுக்குள் வைரம், மண் வாசனை, ரஜினியுடன் வீரா, மாப்பிள்ளை, மனிதன், ராஜாதி ராஜா, சிவா, பணக்காரன், அருணாச்சலம் மற்றும் ரஜினி பிரபுவுடன் குருசிஷியன் திரைப்பட காமெடி
இங்க பார், ஜலஜாவா வனஜாவா எப்படி
ஐயோ ஐயோ ஐயோ, பாத்தீங்களா என்ன மூதேவி நீங்களே பாருங்க, சீதேவியே வந்துருச்சு. ஐயோ ஐயோ, ஒரே நேரத்துல இவ்வளவு லஞ்சமா? வைர நெக்லஸ், வைர நெக்லஸ்.
நீங்க சிவப்பு நோட்டீஸ் கொடுக்குறீங்க?
கம்முன்னு படி நைனா. சரி மாமான்னு வச்சுக்கோ.
நைனாவா? இது அதை விட அசிங்கமா இருக்கு. இவை அனைத்தும் என் கணவர் மக்களையும் சர்க்காரையும் ஏமாற்றி லஞ்சமாக வாங்கி சேர்த்தது என்பதை மனப்பூர்வமாக ஒத்துக்கொள்ளுகிறேன். இப்படிக்கு என் கல்யாணி. இனிஷியல் ரொம்ப அவசியம். என் கல்யாணி. இப்ப என்ன செய்வீங்க? இப்ப என்ன செய்வீங்க? ஜமாலுக்கு இப்ப என்ன செய்வீங்க? இப்ப என்ன செய்வீங்க?
கொண்டாடப்பட்ட காமெடிகள். கமலுடன் மகாராசன், ராமராஜனுடன் தங்கமான ராசா, என்ன பெத்த ராசா, சத்யராஜுடன் வாழ்க்கை சக்கரம், சிவகுமாருடன் ஒன்னா இருக்க கத்துக்கணும், விக்னேஷுடன் சின்னத்தாயி, கார்த்திகுடன் லக்கி மேன், மோகனுடன் மனைவி சொல்லி மந்திரம், பிரபுவுடன் சின்னம்மா பிள்ளை, சுரேஷுடன் பூக்களை பறிக்காதீர்கள், வி சேகரின் வரவு எட்டனா செலவு பத்தனா, பாண்டியராஜனுடன் வள்ளி வரப்போரா, காலம் மாறி போச்சு, மனோஜுடன் அல்லி அர்ஜுனா, விக்ரமுடன் ஜெமினி, முரளியுடன் சுந்தர டிராவல்ஸ், விஜயுடன் நினைத்தேன் வந்தாய், நாளைய தீர்ப்பு, அஜித்துடன் அமர்க்களம், சிட்டிசன் என 5 தலைமுறை கதாநாயகருடன் தனது கம்பீர நடிப்பால் 900 படங்களுக்கு மேல் நடித்தவர் வினு சக்கரவர்த்தி. PU Chinappa மகன் ராஜா பகதூர் ஹீரோவாக நடித்த கோயில் புறா, பொண்ணுக்கேத்த புருஷன் படங்களின் கதாசிரியர் வினு சக்கரவர்த்தியே. கோயில் புறா படத்தில் நாதஸ்வர சக்கரவர்த்தியாக நடித்திருப்பார். சின்னத்தாய் படத்தில் சுடல்மாடி சாமியாக, அதிசயப்பிறவி படத்தில் யமதர்மராஜாவாக அந்த கதாபாத்திரத்திற்கு பொருத்தமானவராகவே இருப்பார் வினு சக்கரவர்த்தி.
தமிழக அரசின் கலைமாமணி, கலைச்செல்வம் போன்ற எண்ணற்ற விருதுகளை பெற்றவர். பார்க்க கரடுமுரடாக இருந்தாலும் பழகினால் அவர்களுக்காக எதையும் செய்யும் நபராக இருந்தவர். என்ன பெத்த ராசா திரைப்படத்தில் கரண்ட் பில் கட்டலை, அதனால பீஸ் கேரியரை புடுங்க வந்தேன் என மின்சார ஊழியர் சொல்ல, உன்னோட பீஸ் புடுங்கிக்கோ, கீழே என்னோட இடம், கீழே கால் வச்சா வெட்டுவேன் என்ற காமெடி பட்டி தொட்டி எல்லாம் கலக்கிய காமெடி.
என்னங்க?
என்னையா?
6 மாசம் கரண்ட் பில் பாக்கி. ஜேஇ ரொம்ப கோவப்படுறாரு.
அடுத்த வாரம் வந்து வாங்கிக்க போ.
பில்ல கட்டலன்னா பீஸ புடிங்கிட்டு வர சொல்லிருக்காரு.
நான் சொல்றத சொல்லிவிட்டேன், அப்புறம் உன் இஷ்டம். புடுங்கிறதுனா போய் புடிங்க.
முதலாளி.
ஏய், அவங்க கடமையை அவங்க செய்யறாங்க, நாம ஆத்திரப்படக்கூடாது. பியூச புடுங்கிட்டியா? அங்கேயே இரு. உன் போஸ்ட் மரம், உன் பியூஸ் கட்ட நீ புடுங்கிட்ட. நிலம் என்னது? காலை கீழே வச்ச வெட்டிருவேன்.
யோ ஐயா, கௌரவ பிரச்சனைன்னு வந்துட்டா கழுத்தையே வெட்டி விடுவார்.
இப்போ நான் எப்படிங்க போறது?
கம்பி போட்டிருக்கீங்களா, அப்படியே போங்க.
ஐயோ, நான் குடும்பத்தை என்ன விட்டுடுங்க.
அது புடுங்கிறதுக்கு முன்னால புத்தி இருக்கணும்டா. ஒன்ன விடுறது உன் கையில தான் இருக்கு.
நேர்மையும் பண்பும் உதவும் குணம் கொண்டவர் என பழகியவர்கள் புகழாரம் சூட்டுகின்றனர். இப்படிப்பட்ட சிறப்புகளை கொண்ட வினு சக்கரவர்த்திக்கு சரவணப்பிரியன் என்ற மகனும் சண்முகப்பிரியா என்ற மகளும் உள்ளனர். மகன் லண்டனில் டாக்டராகவும் மகள் அமெரிக்காவில் பேராசிரியராகவும் குடும்பத்துடன் வாழ்ந்து வருகின்றனர். 1988இல் மம்முட்டியுடன் சங்கம் என்ற மலையாள படத்தில் நடித்தார். மலையாளத்தில் சுமார் 30 படங்கள் நடித்துள்ளார். 2014இல் வாயை மூடி பேசவும் என்ற படம் அவரின் கடைசி படம். இவர் ரஜினியுடன் அதிக படங்கள் நடித்துள்ளார். சர்க்கரை, உயர் இரத்த அழுத்தம் போன்ற நோய்களால் பாதிப்படைந்து 2017ஆம் ஆண்டு ஏப்ரல் 27ஆம் தேதி வினு சக்கரவர்த்தி மரணமடைந்தார். 35 வருடங்கள் திரையுலகில் பன்முக நாயகனாக வலம் வந்த வினு சக்கரவர்த்தி அவர்கள் கலை உலகம் உள்ளவரை நினைவில் நிற்பார்.